பணம் பொருட்களால் ஏமாறுவதற்கு காரணமாக அமைவது.
ஒரு 70 வயது மேற்பட்ட ஒரு மூதாட்டியிடம் போய் அவர் அந்த வீடியோவை அழகா படம் எடுக்கிறார். எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவு செய்து 8 லட்சம் ரூபாய் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த அம்மையாட்ட இருந்த அந்த மூதாட்டிட்ட இருந்த 1 லட்சத்தையும் சேர்த்து வாங்கி கொண்டு யூடியூப்பை விட்டு காணாமல் போய்விட்டார் அந்த உதவும் மனநிலைக்காரர்.
யூடியூபர்ஸ் அவர்களை பயன்படுத்துகிறார்கள். இங்க இருக்கிற புலம்பெயர் மக்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
பைபிள் ஒரு அழகான வார்த்தை இருக்கின்றது, நீங்கள் ஒரு கை கொடுப்பதே இன்னொரு கைக்கு தெரிய தேவையில்லை என்பார்கள். வலது கை கொடுத்தால் இடது கைக்கு கொடுத்து தெரிய தேவையில்லை என்றால் நீங்கள் கொடுப்பதை ஏன் நீங்கள் வந்து பிரபலப்படுத்துகின்றீர்கள் அப்படிங்கிற ஒரு ஆடம்பர மனநிலை தான்.
பல லட்சங்களை உதவி செய்துவிட்டு இன்று நடுத்தெருவில் நிற்பவர்கள் ஏராளம். பெரிய ஒரு கொடைவள்ளல், அவர் எவ்வளவோ கொடைகளை செய்திருக்கிறார் கர்ணன்.
கர்மனுக்கும் ஒரு ஆசை இருந்தது. கடைசி வரை தன்னுடைய தர்மங்களை வேண்டி தான் இந்த உலகத்திலே ஒரு தர்மவானாக இருக்க வேண்டும் என்ற பேராசை, சாதாரணமான ஆசை இந்த பேராசை.
புலம்பெயர்ந்த பின்புதான் இந்த ஆடம்பர மனப்பான்மை என்பது எங்களுக்குள்ளே உருவாக தொடங்கியது. போட்டி மனப்பான்மை என்பது உருவாக தொடங்கியது.
யாருக்கு உதவி தேவையோ அவர்களை பார்த்து நாங்க உதவி செய்ய வேணும். அவங்கள்ட்ட இருந்து திரும்ப கைமாறும் எதிர்பார்க்க கூடாது.
எங்களுடைய வாகனத்தை மறித்து தாங்கள் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என்று மறித்து எங்களுடன் வருகிறார்கள். அதன் பின்பு அவர் ஒரு சட்டவிரோதமான பொருளோடு வருகிறார். சோதனை சாவடியிலே சோதனையிடப்படும் போது
அறிவு நிலையில சிந்திக்காமல் உதவ போய் உபத்திரத்தை தேடிக்கொண்டு வர்றதுதான் எங்கட வேலையா இன்றைக்கு இருக்குது.
ஆனால் ஆடம்பரம் உனக்கு நீயே கொள்ளி என்னுடைய திருமண விளையாட்டுக்கு போத்திரே இருக்கேன்.